உங்கள் ரம்யா. தொண்டை இன்னும் சரியாகலை. சரியானதுக்கப்புறம் நான் ஸ்டோரி சொல்கிறேன். நேற்று ஃபேர்வெல் நல்லா போச்சு. ஃபேர்வெல் அப்படிங்கிற வேர்டு நான் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் நம்மளுக்கு அப்படின்னா என்னென்னே தெரியாது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறதுக்கு உடன்குடியில் பெரிய ஸ்கூலில் சேர்ந்ததுக்கப்புறம் டீச்சருக்கெலாம் ஃபேர்வெல் கொடுப்பாங்க. யாராவது ரிட்டையர் ரிட்டையர்ட் ஆகி போனாலோ இல்லை வேறு ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனாலோ அவங்களுக்கு ஃபேர்வெல் கொடுப்பாங்க. நாங்கள் கொடுக்க மாட்டோம். அங்கே உள்ள டீச்சர்ஸே அவங்களோட கை காசு போட்டு வெளிலேருந்து ஹோட்டல்லேருந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு அது என்ன என்ன பண்ணுறாங்க கேட்கும்போது, இல்லை அந்த டீச்சர் வந்து வேறு ஸ்கூலுக்கு போகிறாங்களாம், அதனால் அவங்களுக்கு ஃபேர்வெல் கொடுக்குறாங்களாம் அப்படின்னாங்க. ஓ அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் நாங்கள் ப்ளஸ் ஒன் படிக்கும்போது நாங்கள் எங்கள் எல்லா எல்லா பிள்ளைங்களும் காசு கலெக்ட் பண்ணி ப்ளஸ் டூ அக்காமார்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ஃபேர்வெல் கொடு கொடுத்தோம். அப்புறம் எங்களுக்கு ப்ளஸ் ஒன் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து ஃபேர்வெல் கொடுத்தாங்க. மணி கலெக்ட் பண்ணி ஒரு ஸ்நாக்ஸு அப்படி கொடுத்து கொஞ்சம் ப்ரோக்ராம்லாம் வச்சு இது பண்ணாங்க. பட் நேற்றுக்கு நடந்த ஃபேர்வெல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. எங்களுக்கு நாங்களே ஃபேர்வெல் நடத்திக்கிட்டோம். எங்களுக்கு நாங்களே ஃபேர்வெல் நடத்திக்கிட்டோம். நாங்களே எங்கள் கை காசை போட்டு அப்புறம் அதை இன்ஸ்டியூட் நடத்துகிறவங்க எல்லா ஏற்பாடும் பண்ணி கேக் கட்டிங்கு, அப்புறம் பப்ஸு, அப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் ஜூஸு, ஐஸ்கிரீம், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கி நல்லா செம்மையாக சாங்லாம் போட்டு டான்ஸ் ஆடி அது ஒரு நல்லா தான் போச்சு. கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் தான் கிளாஸ், அதுக்கப்புறம் ஓவர் ஆயிரும். அதுக்கப்புறம் பழையபடி ரொட்டீனாக வீட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் நான் நடந்துக்கிட்டுலாம் வீடியோ போட மாட்டேன். இப்படி வீட்டில் எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு இல்லை வளவுக்குள்ளே நின்றுட்டு செடியெலாம் இருக்குல்ல, அது பக்கத்தில் நின்று வீடியோ போடுவேன். அப்புறம் எங்கள் வீட்டில் ஆடுலாம் கிடக்கு. எங்கள் ஆடு, எங்கள் புஜ்ஜி, டோரா எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன் அதுக்கப்புறம் என்ன. அப்புறம் அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் சமையல் வீடியோஸும் கண்டினியூஸாக வரும். இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்க கமெண்டில் போட்டிருந்தீங்கள்ல, எதுக்கு நிறைய நிறைய லிப்ஸ்டிக் நிறைய லிப்ஸ்டிக் நிறையா போட்டிருக்கீங்க அப்படின்னீங்க. மற்ற நாள்லாம் கொஞ்சம் மற்ற நாளை விட நேற்றுக்கு அதிகமாக தான் போட்டேன். நமக்கு வந்து கையில் லிப்ஸ்டிக் பவுடர்லாம் தூக்கிட்டு போகிற பழக்கம் இருக்காது. ஒரு மேக்கப் போடுறோன்னா அது சாயங்காலம் அட்லீஸ்ட் ஒரு மத்தியானம் மூணு மணி வரைக்குமாவது மூஞ்சில் இருக்கணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அப்பிட்டு போயிட்டேன். மாதிரி ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. ஃபோட்டோவில் நம்ம மூஞ்சி பளிச்சுன்னு தரணும்ல. நம்ம அவ்வளோ லிப்ஸ்டிக் போட்டு போனேங்கிறீங்களா பாருங்கள். பத்து மணிக்கு கேக் கட் பண்ணாங்களா, அந்த கேக் சாப்பிட தருவாங்களா, அதில் கொஞ்சம் லிப்ஸ்டிக் காணாமல் போயிடுச்சு. அப்புறம் பப்ஸ் கொடுத்தாங்க பதினோரு மணிக்கு. பப்ஸு சாப்பிட்டு துடைக்கிறதுக்குள்ளே அதில் பாதி லிப்ஸ்டிக் காணாமல் போயிட்டு. அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டு ஜூஸ் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றதுக்குள்ளே இருக்க மொத்த லிப்ஸ்டிக்கும் போயிடுச்சு. அவ்வளோ லிப்ஸ்டிக் போட்டு போயுமே சாயங்காலம் வரைக்கும் லிப்ஸ்டிக் வாயிலே இல்லை. எல்லாம் சா லிப்ஸ்டிக்கை நான் சாப்பிட்டுட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஸோ இனிமேல் ரொட்டீனாக வீட்டில் உள்ள வேலைகள், வீட்டில் உள்ள வீட்டில் என்னோடய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது எல்லாம் போக போக உங்களுக்கு காமிக்கிறேன். ஏம்மா இன்னொருத்தவங்க லைவ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. லைவ் நான் போடுறேன். ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் நான் லைவ் கண்டிப்பாக வரேன். இன்னொன்று, கமெண்ட்ஸுக்கு நான் அப்போ போய் இனி பதில் கொடுக்க போகிறதில்ல. வீக்லி ஒன்ஸ் அந்த கமெண்ட்டை வாசித்து நான் அதுக்கான ரீப்ளை பண்ணுறேன். ஓகேவா? நமக்கு அப்பப்போது கமெண்ட்டு பார்க்க நமக்கு டைம் இல்லை. ஸோ நான் வீக்லி ஒன்ஸ் மொத்தமாக என்னென்ன கமெண்ட்ஸ் வருதோ அந்த வீக்லி வீக்லி ஒன்ஸ் அதை எடுத்து, இப்போது நேற்று எதுவுமே கமெண்ட் ரிப்ளை கொடுக்கல. அந்த கமெண்ட்க்கு அடுத்த சண்டே நான் ரிப்ளை கொடுப்பேன். சண்டே அதுக்காகவே கமெண்ட் ஒவ்வொன்றா படித்து அதுக்கான பதிலை சொல்லி நான் அதை ஒரு வீடியோவாக போட்டுடுறேன். தென் அவ்வளோதான். இதான் எங்கள் ஊ இதான் எங்கள் வீடு இருக்கிற சைடு. நல்லா இருக்குல்ல? நல்லா சிலு சிலுன்னு காற்று வரும். இந்த சைடு அப்படியே கண்டினியூஸாக போனோன்னா அந்த சைடு பார்த்திங்கன்னா தேரி காடெல்லாம் வரும். இன்னொரு ஊர் இருக்குது, அந்த ஊரை தாண்டி தேரி காடு. அந்த தேரிக்காட்டை தாண்டி அங்கே போனால் கடற்கரை. கடல் சிலர் விடிய காலையில் எழுந்திரிச்சோன்னா நல்ல கடல் சத்தம், நல்ல அலை சத்தம் நல்லா செம்மையாக கேட்கும். ஸோ நல்ல காற்றோட்டமாக இருக்கும் இந்த இடம். சிலு சிலுன்னு காற்று வருது நல்லா. ஓகே காய்ஸ், பாய். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தொண்டை சரியான பிறகு நான் ஸ்டோரி கண்டினியூ பண்ணுறேன். Thank you.